கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எனக்கு அந்த காட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, எப்படி என் காட்டு பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும், பணப்பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும். நானும் ஊரெல்லாம் சுற்றி எல்லாம் அலமோதி வந்து பார்த்துட்டேன். அதுக்குண்டான மாற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. என்ன மகளே, உனக்குள்ள பணப்பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும்.
சொல்லுங்க.
அதனால் எல்லா பக்கமும் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறான், அப்படியே இல்லையா?
ஆமாங்க. ஆமாம்.
அதனால் உனக்கு அந்த காட்டையும் உனக்கு நல்ல ரேட்டுக்கு அதில் இடைஞ்சலுக்கு ஒருத்தன் இருக்கிறேன்.
விற்று அதுதான் சாமி.
இப்போ அந்த இடைஞ்சலை மாற்றி அமைச்சு உனக்கு விற்று கொடுக்கணும், அப்படி தானே? அப்படி விற்று கொடுத்தா போதுமில்ல?
போதும்.
அதே மாதிரி இப்போ வீட்டு உனக்கு இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் சரியில்லாமல் போயிட்டுருக்குது, அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமாம். சரி.
சரியா? என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுக்கணும்.
சரி. சரி.
எடுத்து இங்கே கொண்டாந்து வர அமாவாசைக்கு பொங்க வைக்கணும். வர சனிக்கிழமைக்கு வச்சிரு. 18 நாளுக்குள்ளே அவனுக்குள்ள பிரச்சனை நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து, நீ எதிர்பார்த்த மாதிரி அந்த பிரச்சனை இல்லை, நீயே வந்து பேசி எல்லாம் விற்று எல்லாம் ஒட்டுக்க சேர்ந்து விற்றுடலாம் அப்படின்னு விற்கிறனால அவனே கூப்பிட்டு விற்க சொல்லி உனக்குள்ளே அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
ஆனால் டைரெக்டாக நீ தான் போய் பேசணும், நீ ஒரு ஆள் தூதால் அனுப்பக்கூடாது.
சரி, நான் பேசுகிறேன்.
சரியா?
சாமி, எனக்கு அந்த நகையை.
மொதல் விஷயம் நான் சொல்கிறேன் கேளு. தூதால் அனுப்பக்கூடாது அப்படிங்கிறேன்.
சரி.
தூதால் யார் அனுப்புவேன்?
எனக்கு யாரும் இல்லைங்க.
நீ யாராக இருந்தாலும் சரி, உன்னோட அளவுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சுக்க.
சரி.
நீ ஒரு ஆளை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறது இருக்கக்கூடாது.
சரி. சரி.
அதே மாதிரி இப்போ நகையும் சிக்கிருச்சா, அதைத்தான் நானும் சொன்னேன், இப்போ இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு.
ஆமாங்க.
அதனால் அதுக்கும் உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நான் சொன்ன மாதிரி என்ன பண்ண சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை
சனிக்கிழமை 18 ஒரு.
என் பேரை சொல்லி
சரி.
நான் செஞ்சது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியாது.
சரி.
அதனால் எல்லா பக்கம் சுற்றி பார்த்து ஆன முன்னேற்றம் சிக்கலை. அதனால் இன்னையிலேருந்து கருப்பசாமி எனக்கு ஒரு வழி கொடுத்து எனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து, அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் பழையபடி 4 பேர்த்துக்கு நான் 50 100 கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஒரு பக்கம் கை நீட்டுற நிலைமைக்கு ஆகிப்போச்சு, அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். 18 நாளில் அந்த பேச்சுவார்த்தைக்கு நான் உனக்கு அமைச்சு தரேன்.
சாமி,
எல்லாம் சேர்ந்து விற்று கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா?
என் சாமி என்னட்ட வருவாங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, அதுக்கு தான் நான் போய் எடுத்துகிட்டே வர சொல்லியிருக்கேன்.
சரி.
சரியா? நீ கேட்டது கேட்டது அத்தனையும் கொடுத்துருவேன். ஆனால் இப்போ எல்லாமே இப்படி மௌனமாக இருக்குது, வெளியிலலாம் ஓடலை.
ஆமாம். சரி.
சரியா? மௌனமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போ நேராக தெற்க ஒருத்தங்கிட்ட போனேன். யார் போனேன்?
நான் தான் போகிறேன்.
தெற்கே இருக்குதுங்க.
நீ இருக்கிற இடத்துலேருந்து தெற்க நின்னதுக்கு காரணம் அதுதான். அதான் சொல்கிறது, விவரம் இல்லாமல் நம்ம தண்ணின்னு போய் கீழே விழுந்துடுறோம். அது நல்ல தண்ணியே சாக்கடையான்னு உனக்கு தெரியல.
தெரியல சாமி.
அதனால் இப்போ போய் சாக்கடையில் விழுந்ததுனால தான் இப்போ இந்த பிரச்சனை. அதனால் இருக்கிறதெல்லாம் இருக்குது, மௌனமாக தான் இருக்குது. அதனால் அமாவாசைக்கு உனக்கு கூட வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணால் போதுமில்ல? நான் அமைச்ச
எனக்கு தொழில் ஏதோ ஒன்று.
இந்த பிரச்சனை என் சகோதரி உங்கள்கிட்ட வந்தாலே எல்லாமே உனக்கு எல்லா செலம்பலும் வந்துடும். சரியா? இதை பகுதி சாப்பிட்டு பகுதி குளிச்சிரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் கருப்பசாமி இன்றைக்கி நீ பாதுகாப்புக்கு வந்துடணும் அப்படின்னு கொண்டு வச்சிரு. நான் கூடவே வரம்போ. இதுக்கு போய் மெனக்கட்டு இவ்வளோ தூரம் போய் தூரமாக சுற்றி நம்ம வந்து யாரை போய் பிடிக்கிறது அப்படின்னு முயற்சி எடுத்து போனேன் இல்லை, நான் உங்கள் கண்ணுக்கே என் குதிரையை கொண்டாந்து காட்டியிருப்பேனே, இந்த இடத்துக்கு வா அப்படின்னு கொண்டாந்து காட்டுன்னா காட்டலையா?
காட்டுனீங்க. இந்த இடமெல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரியும்.
காட்டுச்சுல. அதே போல் என் குதிரை வந்து வீட்டுக்கு வந்தாலே உன் கஷ்டம் தீர்ந்துச்சுன்னு அர்த்தம். அதனால் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி சேலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் விளக்கேற்றுறதுக்கு ஆறாமான வேணும்
ஆமாம் சார், பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது.
வேணும், விளக்கேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமாம்
அதனால் சுற்றி பார்த்து பிடிச்சிடலாமா?
சொல்லுங்கள் சார்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. போல கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக வரணும். நான் தொலாவி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார்.
நம்ம எல்லா பக்கம் சுற்றினாலும் ஆன முன்னேற்றம் எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதே போல் அதையும் அமைச்சு கொடுத்து குடும்பத்துலேயும் கொஞ்சம் எல்லாமே சலசலப்பாக இருக்குது. எப்படி இருக்குது?
ஆமாம் சார், சரஸ்வதி.
இருக்குது. அதையும் உனக்கு நல்லபடியாக குணப்படுத்தி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
ஓ சரி.
அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். நல்ல மருமகளை நானே தொலாவி அமைச்சிட்றேன். எனக்கு வந்து நீ சரக்கு அடிப்பியா?
இல்லை சார், இல்லை சார், இது சாப்பிட்றதில்ல சார்.
அடிக்க மாட்டியா? ஏன் அடிக்க மாட்ட? என் சகோதரன் நல்ல சரக்காக வேணும் அப்படிங்கிறானே, எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
வாங்கிட்டு வந்து தந்துடுறேன் சாமி.
எப்போ வாங்கிட்டு வர?
நீங்கள் சொல்லுங்கள் சாமி, வாங்கிட்டு வந்து தரேன்.
நான் கேட்குறப்ப வாங்க முடியாது.
ஆ
இருந்தாலும் வர அமாவாசைக்கு வேண்டும் தரையா?
சரி, வாங்கிட்டு வந்து தரேன்.
ஒரு சனிக்கிழமை எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, சரக்கு நல்ல சரக்காக இருக்கணும், வாங்கிட்டு வந்து கொடு.
ம் ம் கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் சார்.
அதே போல் நல்ல பிள்ளையை நான் தொலாவி பிடிச்சி நீ நினச்சது போல் 90 நாள் 3 மாதத்தில் உனக்கு கண்ணுக்கு காட்டுறேன்.
சரி சாமி. 90. ஆ சரி சாமி, சரி சாமி.
சரியா? இந்த இடத்துல பொண்ணு இருக்குது, பொருத்தமும் இருக்குது, பையனுக்கு தகுந்த பிள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பிள்ளையை அமைச்சி விட்றேன்.
ஆ ஆ ஆ சரி சாமி,
அந்த 3 பிள்ளையில் உனக்கு என்ன விருப்பமோ அந்த பிள்ளையை நீ தேர்ந்தெடுத்துரு.
சரி சாமி, சரி சாமி,
சரியா? நீ போகாதுக்கு முன்னாடி உனக்கு ஜாதகம் வந்துடும்.
சரி சாமி.
போட்டாவும் ஜாதகமும் 3 மாதத்துக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
வந்துடும். சரி சாமி.
உனக்கு எது பிடிக்குதோ அதை அமைச்சிக்க.
சரி சாமி.
நான் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கூட்டு குடித்தனமாக இருக்கிற மாதிரி பிள்ளைய அமைச்சு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
நான் உருவாக்கி தரேன். இன்னொன்று கேட்குற அது அம்மாவாசைக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி உன் மகனுக்கு
சரி சாமி.
இதை வந்து மகனுக்கு சாப்பிட்றதுக்கும் தேய்ச்சும் குளிக்க சொல்லிடு.
சரி சாமி.
அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சாமி.
இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வரம்போ.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு காங்கயம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, நமக்கும் மதிப்பில்லை.
சாமி. ஆமாங்க சார்.
என்னடமான வாழலாமா வேணாமா? குழந்தைகளுக்கு வேண்டி இருந்து தானே ஆகணும், அப்படி தானே?
ஆமாங்க. ஆமாம்.
அதனால் நிம்மதி இல்லாத வாழ்க்கை போயிட்டுருக்குது.
ஆமாம்.
அதனால் குடும்பத்தில் மரியாதையும் இல்லாமல் நிம்மதியும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிறத கருப்பசாமி உனக்கு ஓரளவுக்கு மரியாதையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்தி கருப்பசாமி நல்லபடியாக குடும்பத்தை ஓட்டி ரன் பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி.
அமைச்சு தரம் போய் காலில் விழுந்துட்டு வா. எது சொன்னாலும் தலையாட்டிக்கணும்,
ஆமாங்க, அப்படி தான் போயிட்டுருக்கு.
அதுதானே?
ஆமாம்.
அப்படி இல்லைன்னா நம்மளாக வெளியில் வந்துட வேண்டியது.
அப்படி தான் இருக்குது சாமி. நான் எல்லா உத்தரவு கிடச்சாலும் வாங்கி போகலான்னு தான் வந்தேன்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஒரு 6 மாத காலம் மட்டும் பொறுமையாக இருடா மகனே, சரியா? நாளையிலேருந்தே படிப்படியாக படிப்படியாக உனக்கு மாற்றி தரேன்.
சரி.
6 மாதத்தில் 4 பேர் எப்படி ஆம்பளைன்னா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு நீ சொன்னால் சரி அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு மாற்றி அமைச்சா போதுமா?
சரி.
இப்போ அவ சொன்னால் சரின்னு நம்ம கேட்கணும், அதானே?
ஆமாங்க.
அதனால் நீ சொன்னால் சரின்னு கேட்குறக்கு ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி வேலையும் தறியும் நல்லபடியாக ஓட்டி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கினா போதுமா?
சரி. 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 இப்போ இருக்கிறது கொஞ்சம் இடத்துல இருக்குது சாமி, அதுலேயே பண்ணலாம்.
அதைத்தான் அதே பண்ணலாம், உனக்கு அதிலே பண்ணிக்கலாம்.
கொடுப்பாங்களா? சரி.
நீ மாற்றியெல்லாம் பண்ண வேண்டாம். மாற்றி பண்ணுறதுக்கெல்லாம் உத்தரவு எதுவுமே இல்லை.
சரி.
அதனால் அதிலே உனக்கு ரன் பண்ணி கொடுத்துறேன், உனக்கு குடும்பத்தையும் நல்லபடி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
அதில் எந்த வித குழப்பம் இல்லை. கிட்டவா எனக்கு இன்னத்த கிழமைக்கு அடுத்த வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும்.
சரி. சரிங்க சார்.
வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு 3வது மாதம் முடிகிறதுக்குள்ளே 6 மாதம் நான் சொல்லியிருக்கேன்.
சரி.
3வது மாதம் வர்றதுக்குள்ளே மொதல் கட்டம் எதுவும் வாய் பேச மாட்டான். இப்போ வாய் தேவையில்லாத ஒரு வார்த்தை வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க.
3 மாதத்துக்குள்ளே முதல்ல வாயை கட் பண்ணுவோம்.
சரி.
அடுத்த 3 மாதத்தில் சரி தெரிஞ்சே தெரியாமல் இவ்வளோ நாள் பேசிட்டோம், இன்னியாவது கொஞ்ச நாள் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு அவளுக்கே நான் புத்திய கருப்பை மாற்றி அமைச்சு நம்ம ஆம்பளைன்னு என்ன பொம்பளைன்னு என்னங்கிற அளவுக்கு நான் வீட்டுக்குள்ளே குடும்பத்தில் நல்லபடியாக சண்டை சச்சரவெல்லாம் வாழ வச்சா போதுமா?
சரி.
நான் அமைச்சு தரம்போ.
அடுத்த வியாழக்கிழமைக்கு என்ன வந்து பார். தொழில் எல்லாம் எதுவும் மாற்ற வேணாம். குடும்பத்துக்கு மட்டும் இதை கொடுத்துருக்கேன்.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் கட்டிடு.
சரி.
சரியா? உள்ளுக்கெல்லாம் எதுவும் கொடுக்கறது குடிக்கிற அளவுக்கெல்லாம் மனநிலைமை எதுவும் இல்லை.
சரி.
நான் கொண்டு கொடுத்தா குடிக்கல அப்படின்னா கருப்பசாமி நான் வேறு மாதிரி ஏதோ ஒன்று கோக்குமாக்கு பண்ணிடுவேன்.
சரி.
பண்ணுனா உனக்கு ஊங்கானில் தான் தண்ணி வரும். அதனால் இருப்பிடத்தில் மட்டும் கொண்டு கட்டிடு.
சரி.
என்ன இருந்து நான் கூட வரம்போ.
சரிங்க சார்.
சரியா? குழப்பம் இல்லாமல் 3 மாதத்தில் நானும் நல்லா இருக்கேன் கருப்பசாமி அப்படின்னு உன் வாயில் நீ சொல்லுவேன்.
சரிங்க.
சொல்கிற மாதிரி உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு தரம்போ.
இந்த மாடு கன்னெல்லாம் கொஞ்சம் சிரமம் இதாக இருக்குது சாமி. அதெல்லாம் அப்படியே வச்சுருக்கலாங்களா, மாற்றிக்கலாமா?
இப்போதைக்கு வந்து குடும்பத்துக்கு மட்டும் உத்தரவு. அடுத்த வியாழக்கிழமைக்கு நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது.
சரி.
அதனால் நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன் போ. இப்போதைக்கு எதுவும் மாற்ற வேணாம்.
ரோஜாப்பூ மாலை.
சாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பார்க்க ஏண்டாமானே, அப்படியே இல்லையா? ஆமாமா இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு குழப்பம் இல்லாமல் பண்ணணும். என்னோடய குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் போயிருக்குது. அதனால் என்னோடய கனியை நான் கொடுத்து விட்றேன். போய் வீட்டை சுத்தப்படுத்தணும். இன்னும் கிட்ட வந்துக்கோர். வீட்டை போய் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டு அமாவாசை அன்னைக்கு வரணும். வருவியா?
சரி.
எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை மட்டும் வாங்கிட்டு வா. சரியா? அமாவாசை அன்னைக்கு வா. உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். சரியா? இப்போ என் குதிரை உன்னோட வாசல் வரைக்கும் தான் போகுது. அதனால் போய் சுத்தப்படுத்தி விட்டுட்டு வரணும். நீ கேட்ட மாதிரி உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு எந்த வித கவலைப்படாத அளவுக்கு உனக்கு வாழ வச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் என் சகோதரன் வந்து அமாவாசை அன்னைக்கு தான் சொல்லணும்டான்ருக்கேன். அதனால் இப்போ நான் கொடுக்குற கனியை வீட்டை சுத்தப்படுத்தணும். என்னென்ன கலக்கி சுத்தப்படுத்துவேன் நீ சொல்லு.
என்ன சார்?
வீடு சுத்தம் பண்ணணும், என்ன பண்ணுவேன்?
லைசால் ஊற்றி தான் துடைப்போம்.
கூட இது கூட மஞ்சள், பால், கோமயம் இதையும் சேர்ந்து கலக்கி புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் கலக்கி தொடச்சி விட்டு சுத்தப்படுத்திடும்.
சரி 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 சரி
இதை கொண்டு கருப்பசாமி அப்படின்னு கொண்டு என்னோடய படிவாசலை கொண்டு போய் கட்டிடு.
சரி
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு இப்போ வந்துடுவேன். நான் வழக்காடி என் சகோதரனோட வழக்காடி பார்த்துட்டு வந்து நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு நான் கூப்பிட்டு உனக்கு நான் சொல்கிறேன் வர்ற சனிக்கிழமைக்கு. சரியா? இதை கொண்டு வீடை சுத்தம் பண்ணிடு. இன்றைக்கே நான் வந்துடுவேன்.
சரி
நீ கேட்ட கோரிக்கை நான் நிறைவேற்றி கொடுக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் வர்ற சனிக்கிழமைக்கு கூப்பிட்டு சொல்கிறேன் போ.
சரி.